Hi friends, welcome to Rainbow Fashions. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அப்புறம் நிறைய பேர் வந்து குரூப் இருக்குன்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க ஃப்ரெண்ட்ஸ். குரூப் வந்து கிரியேட் பண்ணியிருக்கு. குரூப்புடைய லிங்க்கும் பாத்தீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷன் அண்ட் பின் கமெண்ட்லயும் பின் பண்ணிருக்கேன். அந்த குரூப்லயும் ஜாயின் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்கக்கூடியது என்னன்னு பாத்தீங்கன்னா மிக்ஸ்அப் வெரைட்டில இருக்கக்கூடிய சாரீஸ் தான் பார்க்க போறோம். எல்லாமே வந்து ரொம்ப எக்ஸலண்டான சாரீஸ். நீங்க வந்து ஒரு ஃபங்க்ஷன் வியராவும் நீங்க வேர் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஃபர்ஸ்ட் சாரீ பாத்தீங்கன்னா ஒரு கிரஷ் பேஸ்ல இருக்கக்கூடிய சாஃப்ட், அதாவது வந்து ஜார்ஜெட் சாரிலேயே வந்து ரொம்ப ரொம்ப சாஃப்டான சாரீஸ். உங்களுக்கு வந்து இந்த கார்டன் சாரீஸ்ன்னு சொல்றோம் பாத்தீங்களா, அந்த மாதிரி ஒரு ஸ்டப்ல இருக்கக்கூடிய சாரீ. இதோடைய பார்டரே பாத்தீங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்டான ஒரு கத்வால் பார்டர்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி டிசைன்ல இருக்கக்கூடிய பார்டரும் கொடுத்திருக்காங்க. ரொம்ப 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 சாஃப்டான சாரீஸ். இது நீங்க டெய்லி வேராவும் வேர் பண்ணிக்கலாம், அல்லது வந்து நீங்க ஒரு ஏதோ ஃபங்க்ஷன்ஸ் போறீங்க, இல்ல வந்து ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷன்ஸ்ல போயிட்டு நம்ம பட்டு சாரீ வந்து மாத்திட்டு வேற சாரீ வந்து நம்ம வேர் பண்ணுவோம், அந்த மாதிரி அக்கேஷன்ஸ்க்கும் நீங்க வந்து இந்த மாதிரி சாரீஸ் எல்லாம் வேர் பண்ணலாம். ரொம்ப சூப்பரான, சொல்லவே முடியாது ஃப்ரெண்ட்ஸ், அந்த அளவுக்கு வந்து ரொம்ப சாஃப்டான சாரீ இது. இதோடைய பல்லு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு டிசைன்ல வருது. இதோடைய பிளவுஸ் பார்க்கலாம். இதோடைய பிளவுஸ் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து ஒரு குட்டி குட்டியான ஒரு டிசைன் கொடுத்து அதுலயும் பார்டர் கொடுத்திருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப சூப்பரான சாரீஸ். இது ஷாப்லயும் ஆகட்டும் அல்லது வந்து ஆன்லைன்லயே கஸ்டமர்ஸ் வந்து ரெகுலரா பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய சாரீஸ் தான் இது. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளவு சூப்பரா இருக்குன்னு பாருங்க. நீங்க ஜூம் பண்ணி பார்த்தாவே அந்த மெட்டீரியலோடைய ஸ்டஃப் வந்து உங்களுக்கு தெரியும். சூப்பரான ரா சில்க் சாரீ, அதாவது ரா சில்க் சாரிலேயே வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு டவர் மாதிரி ஒரு பார்டர் டிசைனும் கொடுத்திருக்காங்க. சாரி ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பிளாக்ல கொடுத்திருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். சாரி ஃபுல்லா பிளாக். இதோடைய பல்லு டிசைன் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி லைன்ஸ் மாதிரி கொடுத்திருக்காங்க பாருங்க, இந்த மாதிரி வருது. இதோடைய பிளவுஸ் பாத்தீங்கன்னா நல்லா வந்து டார்க் ரெட்ல அந்த டவர் மாதிரி பார்டரும் வருது ஃப்ரெண்ட்ஸ். அப்ப வந்து இந்த பிளாக்குக்கு ஆப்போசிட் கலரு நீங்க வந்து இந்த ரெட்டு பிளவுஸ் வந்து வேர் பண்ணி ஸ்டிச் பண்ணி வேர் பண்ணி போடும்போது ரொம்ப சூப்பரா இருக்கும் friends. Raw silk saree, saree number 2 வந்து பிளாக் கலர், நல்லா வந்து ஒரு ஆஷ் கலர் மாதிரி, ஆஷ் கலரும் கிரீன் கலரும் மிக்ஸ் ஆன மாதிரி ஒரு கலர்ல கொடுத்திருக்காங்க. இது பாத்தீங்கன்னா நல்லாவே சாஃப்டா இருக்கு. இது இந்த டிசைன் என்னன்னு பாத்தீங்கன்னா டோலா சில்க்ல வந்து ஒரு டிசைன் வரும், அந்த மாதிரி டிசைன்ல கொடுத்திருக்காங்க. இதோடைய பார்டரும் பாத்தீங்கன்னா ரொம்ப எக்ஸலண்டா ஒரு பிரிண்ட் டிசைன் மாதிரி கொடுத்திருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, இது வந்து டே அண்ட் நைட் சாரின்னு சொல்லுவாங்க. அதாவது வந்து நம்ம நைட் வேர் பண்ணாலும் சரி, டேல நம்ம வேர் பண்ணாலும் சரி, அந்த சன்லைட்டுக்கு வந்து நல்லாவே ரிஃப்ளெக்ட் பண்ணி காமிக்கும். அதே போல வந்து நம்ம ஏதோ ஃபங்க்ஷன்ஸ் வந்து நைட் டைம்ல நம்ம வேர் பண்ணிட்டு போகும்போது அந்த லைட்டிங், ஃபோக்கஸ் லைட்டிங்கோடைய அந்த எக்ஸ்போஷருக்கும் பாத்தீங்கன்னா நல்லாவே உங்களுக்கு இந்த சாரி வந்து எம்போஸ் பண்ணி காமிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, இந்த மாதிரி இருக்கும். சிபோரி ஷிஃபான் சாரின்னு சொல்லுவோம். அதாவது வந்து நல்ல ஷிஃபான் சாரிலேயே வந்து சிபோரி டிசைன்ல கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இது எடுக்கும் போதே வந்து அந்த அளவுக்கு ரொம்ப சாஃப்டாவும் இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இதோடைய பார்டர் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி வரும். இது வந்து நான் இன்னைக்கு பிளவுஸ் அண்ட் பல்லு உங்களுக்கு காமிக்கல, ஏன்னா சாரி வந்து டேக் பண்ணிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அதனால நான் உங்களுக்கு காமிக்கல. ரொம்ப எக்ஸலண்டான சாரீஸ் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு நான் காமிச்ச இந்த 4 சாரீஸ்மே வந்து டிஃப்ரெண்டான மெட்டீரியல், டிஃப்ரெண்டான ஸ்டஃப்ல இருக்கக்கூடிய சாரீ, டிஃப்ரெண்ட் ரேஞ்சஸ்ல வந்து பிரைசிங்கும் இருக்கக்கூடிய சாரீ ஃப்ரெண்ட்ஸ். அதனால நான் ஒவ்வொரு சாரீக்கும் என்ன பிரைசிங்னு நான் சொல்லலை. நீங்க வந்து இந்த வீடியோ பாக்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த 4 கலர்ஸ் நான் இன்னைக்கு காமிச்சிருக்கேன். இந்த 4 கலர்ஸ்ல உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கோ நீங்க டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து இந்த சாரியுடைய பிரைஸ் அண்ட் டீடைல்ஸ் கேட்டீங்கன்னா நான் உங்களுக்கு வந்து நான் வாட்ஸ்அப் பண்றேன் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலை வந்து புதுசா பாக்குற கஸ்டமரா இருந்தீங்கன்னா கண்டிப்பா வந்து Subscribe பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கூடவே வந்து பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Bye friends.